என் செல்ல குழந்தையே, இன்றிரவு என்னை கண்டதும் என் வாக்கினை கேட்க வந்த என் பிள்ளைக்கு நாளைய விடியலில் நல்ல செய்தி ஒன்று நான் சொல்கின்ற இந்த நபர் மூலமாக கிடைக்கப் போகின்றது. இந்த நல்ல செய்தியை பெறுவதனால் உனக்கு என்ன நடக்கும் என்று உன் அம்மா இந்த இரவிலேயே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே கவலை தோய்ந்த முகத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி எப்பொழுதுமே வேதனைகள் இருப்பதாக உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நாளைய விடியலில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த முகத்தோடு இருப்பதை காண உன் அம்மாவிற்கு விருப்பமில்லை. எப்பொழுதும் கன்னத்தில் கை வைத்து கொண்டு எதையாவது சிந்தித்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை மனதிற்குள் வைத்து கொண்டு நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் எனக்கு பார்க்க விருப்பமில்லை. எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை எப்படியாவது நீ வாழ்ந்து விடுவாய் என்று உன்னை கண்டு பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னை நீ ஏமாற்றி விடாதே. உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுவதுதான் என்னுடைய வெற்றியாக நான் நினைக்கின்றேன். உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உன்னை எப்படியாவது வாழ வைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நம்பிக்கையை நீ உடைக்கும்படி நடந்து கொள்ளாதே. எந்த விஷயங்களையுமே எதிர்கொள்ள நீ துணிந்து நிற்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து நினைத்து உன்னுடைய சந்தோஷத்தை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் மனநிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ துணியும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னுடைய வெற்றிதான் என்பதனை நீ உணர வேண்டும். தோல்வியை உனக்கு கொடுத்தது யார்? அது நீயாக எடுத்துக்கொண்டது என்பதனை எப்பொழுதுதான் உணரப் போகின்றாய்? என் பிள்ளையே, நீ நினைத்தால் மட்டும் தானே உன்னை எதுவும் வந்து சேர முடியும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். இப்பொழுது நீ கவலை தோய்ந்த முகத்தோடு இருக்கின்றாய். நான் சொன்னவுடன் நீ சிரிக்க மாட்டாயா? அம்மா நீ சிரிக்க வேண்டும் என்று சொன்னால் சிரிக்க மாட்டேன் என்று சொல்லிவிடுவாயா என்ன? என் குழந்தையை, புன்னகைத்து பார். நிச்சயமாக சுற்றி இருப்பது எல்லாம் அழகாக தெரியும். நீ கவலையோடு இருப்பதனால்தான் உன்னை சுற்றி இருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னால் சரியாக ரசிக்க முடியவில்லை. எதை ரசிக்கச் சொல்கின்றாள் நம் தாயானவள் என்று யோசிக்கின்றாயா? என் தங்கமே, எதையுமே ரசிக்கின்ற மனப்பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையுமே நமக்கு ரசிக்க தெரிந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நம் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருந்தால் அது நிச்சயமாக மாறிவிடும். என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களையுமே ரசிக்க தொடங்கு. உனக்கு கிடைத்த கண்கொள்ளாக காட்சியாக அதை நீ நினைக்க தொடங்கு. எந்த விஷயமாக இருந்தாலுமே ரசனையோடு பார்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற குற்றங்குறைகள் எதுவுமே நம் கண்களுக்கு தெரியாது. நிறைகள் மட்டுமே நமக்கு தெரியும். அதனால் நம் மனதுமே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கும். என் பிள்ளையே, மனது ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் எப்பொழுதுமே உனக்கு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் உன்னை சுற்றி எது வந்தாலும் அதை நீ எந்த அளவில் ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே எதையுமே சரியாக நாம் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னிடத்தில் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஏற்றத்தாழ்வுகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கத்தான் செய்கின்றது. எது மேலே எது கீழே என்று நமக்கு புரியவில்லை. யார் உயர்ந்தவர்கள் யார் தாழ்ந்தவர்கள் என்று இந்த மனிதர்களுக்கு தெரியவில்லை. நல்ல குணம் கொண்டவன் உயர்ந்தவன் என்றும் குணமில்லாதவன் தாழ்ந்தவன் என்றும் இவர்களுக்கு எப்பொழுது புரிகின்றதோ அப்பொழுதுதான் சுற்றி இருப்பது எல்லாமுமே நல்லபடியாக மாறும். என் குழந்தையே, உனக்கு நான் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். எப்பொழுதுமே இது போன்ற கவலைகளோடும் கண்ணீரோடும் இருந்து கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கை உனக்கு திரும்ப வரும் என்பது உன் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். கவலைகளும் கண்ணீரும் இங்கு எதையும் உனக்கு முடித்து கொடுக்க போவதில்லை. நீ கண்ணீர் விட்டு ஒரு செடி முளைக்கும் என்றால் அந்த கண்ணீரை நீ சிந்தலாம். அம்மா சொல்வது புரிகின்றதா? அதிலும் யாராவது ஒருவருக்கு பலன் இருக்கிறதா என்றுதான் அம்மா கேட்கின்றேன். எந்த பலனும் இல்லாத ஒரு கண்ணீரை எதற்காக நீ சிந்துகிறாய்? என் குழந்தையே, மனது எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய சோகத்தினால் இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. ஆனால் நீ விழித்து கொண்டால் உன்னால் நிறைய விஷயங்களை இங்கு சாதிக்க முடியும். நீ நினைத்த மாற்றங்களை எல்லாம் உன்னால் அடைய முடியும். என்னவெல்லாம் எதிர்பார்க்கின்றாயோ அதையெல்லாம் உன்னால் சரியாக செய்திட முடியும். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். ஆனால் தன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் சரியாக எப்படி கையாளுகிறோம், அதை எத்தனை பக்குவமாக நாம் கையாள்கிறோம் என்பதை பொறுத்துதான் நமக்கான விஷயங்கள் எல்லாம் நம்மை தேடி வரும்.
நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே நமக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை எதையுமே நல்ல உணர்வுகளோடு தான் உனக்கு கொடுக்கும். எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து தரும். அப்பொழுதும் கூட என் பிள்ளை இதே சோகமான முகத்தோடு தான் நீ நிற்பாயா? நீ நின்றாலும் நிற்பாய். ஏனென்றால் எவ்வளவுதான் உனக்கு கொடுத்தாலுமே என் பிள்ளை எதையாவது ஒன்றை பிடித்து கொண்டு அதுதான் கிடைக்கவில்லை என்றல்லவா சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். உன் அம்மா உனக்காக ஓடி ஓடி வந்து செய்வது எதுவும் உன் கண்களுக்கு தெரிவதில்லை. ஏதோ ஒரு விஷயம் நடக்கவில்லை என்று நான் செய்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் அல்லவா என் பிள்ளை மறைக்கின்றாய். என் குழந்தையை, உனக்கு என் மீது அன்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்றெல்லாம் ஒரு பொழுதும் நீ கவலைப்படாதே. நான் நிச்சயமாக நீ கேட்டதை எல்லாம் உனக்கு நடத்தி தருவேன். இப்பொழுது நடக்கவில்லை என்றால் அதற்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நமக்கு இப்பொழுது நடந்தால் நம் வாழ்க்கையில் நிலைக்காது. நம் தாயானவள் காரணத்திற்காகத்தான் நமக்கு தராமல் இருக்கிறாள் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய சூழ்நிலைகளை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த தாயானவள் என்னுடைய அன்பை போல வேறு ஏதும் அன்பு உனக்கு இருக்கிறதா? யாரேனும் உனக்கு என்னை விட அதிகமான அன்பை கொடுக்கிறார்களா? அப்படி என்றால் என்னிடத்தில் சொல். இது போன்ற ஒரு அன்பு உனக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை இனிமையாக மாறிவிடும். எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் சென்றுவிடும். அப்படி ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கிறது என்றால் எக்காரணம் கொண்டும் அந்த உறவை மட்டும் நீ இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு நீ விலகி விடாதே. உனக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் இவர்கள் நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கே உனக்கானதான அத்தனை விஷயங்களும் உன் கைகளுக்குள் வந்து சேர்வதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். இன்றோடு எதுவும் முடியவில்லை. நாளைய விடியல் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? நீ இன்று சோகத்தோடு இருந்தால் விடியலும் உனக்கு அப்படித்தான் இருக்கும். அதனால் நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கான புத்துணர்ச்சியையும் உன் மனதிற்கு மிகச் சிறந்த தொரு ஆறுதலையும் நல்ல வழியையும் காண்பித்து கொடுக்கிறேன் என்று ஒருவர் சொல்லி இருக்கின்றார். அவர்தான் விநாயக பெருமான். நாளைய விடியல் சதுர்த்தி திதியினுடைய விடியல் அல்லவா? அதனால் அவரினுடைய அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அவர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை தரப்போகின்றார்.
உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கப் போகின்றார். என் குழந்தையே, ஒரு சில அறிகுறிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தென்படும் பொழுது சற்றென்று தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்ட எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கப் போகிறது என்பது உன் மனதிற்கே புரிய வேண்டும். எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, வராகி சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுப்பதற்கானது. எந்த நிலையிலும் இருந்து நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்கானது. யாரும் எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது என்பதற்கானது. அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒருபொழுதும் என் பிள்ளை தலைகுனிந்து நிற்கக்கூடாது என்பதற்கானது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் யாரிடத்திலும் கையேந்த கூடாது, யாரிடத்திலும் அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்கானது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் அம்மா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். உன் அம்மா உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்வாய். எதற்காகவெல்லாம் நீ கண்ணீர் சிந்தினாயோ அவையெல்லாம் உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஒரு சிறு குழந்தையினுடைய புன்னகையைக் கண்டு அதை நீ ரசித்தாயானால் நிச்சயமாக நீ பக்குவமடைந்து விட்டாய் என்று அர்த்தம். என் பிள்ளையே, வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருக்கின்றது தெரியுமா? இன்று பார்த்தவர்களை நாளை பார்க்க முடியவில்லை. இப்பொழுது பேசிக்கொண்டிருப்பவர்களை நாளைய விடியலில் காண முடிவதில்லை. இது போன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எதற்காக இத்தனை வருத்தங்கள், வேதனை? இருக்கின்ற நாள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். நாம் இங்கிருந்து செல்ல வேண்டிய நேரம் வரும் பொழுது வரமாட்டேன் என்று சொன்னாலும் யாரும் உன்னை இங்கு இருக்க வைக்கப் போவதில்லை. அவரவர் விதி முடிந்து விட்டால் இங்கிருந்து செல்ல வேண்டியதுதான். அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தையே, உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ உணர முடியும். நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் தருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இழந்துவிட நினைக்காதே. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்து கொடுக்கின்ற எல்லா சத்தியங்களையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நாளைய விடியலில் விநாயக பெருமானை என் பிள்ளை மனதார வணங்கு.
சதுர்த்தி நாளில் அவர் முன்னால் நீ மனதார வேண்டி நின்று விட்டாயானால் இல்லை என்று ஒரு பொழுதும் அவர் மறுக்க மாட்டார். என் தங்கமே, இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாளிலுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கைவிட நினைக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்களில் நீ உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்து கொள்வாய். யார் உன்னிடத்தில் வந்து உனக்கு இது நடக்காது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் அதை நீ நடத்தி காட்டு. நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை உன்னை காயப்படுத்த அவர்கள் நினைக்க மாட்டார்கள். இவர்களை காயப்படுத்தினால் இவர்கள் நமக்கு எதிராகவே திரும்பி விடுவார்கள். இவர்கள் நம் வாழ்க்கையை நாம் நினைத்தது போலல்லாமல் நல்லபடியாக முன்னேற்றத்திற்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் எல்லாவற்றையும் புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை தெளிவாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரம் வரும்பொழுது உனக்கான அத்தனை நல்ல மாற்றங்களும் உன்னை சூழ்ந்து வரும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் எதையும் நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை மட்டும் நிறைவாக கொண்டு நீ நல்லபடியாக வாழ பழகு. இனி வரக்கூடிய நாட்களில் நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக அடைவாய். இந்த வாழ்க்கை நீ நினைத்த சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நம்பு. எப்பொழுதும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காதே. அனைத்தையும் மாற்றி கொடுக்க உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்துவதை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. நான் உனக்கென்று கொடுப்பதை யாரும் தட்டி பறிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உன்னுடைய நன்மைகளை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும். அதற்கான நேரம் கூடி வந்து விட்டது என்பதனை உன் அம்மா உனக்கு எடுத்துச் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் சந்தோஷமாக இருப்பதும் இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன் என்று வருத்தப்படுவதும் உன்னுடைய விருப்பம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.